ECRஇல் என்ன நடந்தது? நேற்றிலிருந்து ஒரு வீடியோ வைரலாகி கொண்டு வருகிறது. இதுதான் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஒரு தரப்பிலிருந்து பெண்கள் மீது தவறு எனவும் மற்றொரு தரப்பிலிருந்து இளைஞர்கள் மீது தவறு எனவும் மாறி மாறி தங்களினுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஏற்கனவே இந்த விவகாரத்துல 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த இளைஞர்களை தேடி வந்த நிலையில தற்போது கூடுதலாக ஒரு தனிப்படை அமைத்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னை புறநகரின் மிக முக்கியமான சாலையாக ECR இருக்கிறது. இந்த நிலையில தான் கடந்த 25ஆம் தேதி நள்ளிரவில் சென்னை ECR Kanathur பகுதியில 2 கார்கள்ல இளைஞர்கள் பெண்கள் சென்ற காரை வழிமறைத்து அச்சுறுத்திய வீடியோ காட்சிகள் இணையதளங்கள்ல வெளியாகி இருந்தது. அந்த வீடியோ காட்சியில சாலையின் குறுக்கே காரை நிறுத்தி வழிமறித்திருக்கிறார்கள். மேலும் காரில் இருந்து ஒரு இளைஞர் வேகமாக ஓடி வந்து பெண்கள் இருக்கும் காரை தாக்க முயற்சிக்கிறார். இது மட்டுமல்ல, வீடு வரை 4 கிலோமீட்டர் தூரம் வரை காரில் வேகமாக பின்தொடர்ந்து சென்று திட்டியதாகவும் கூறியிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கானத்தூர் போலீசாரிடம் புகார் அளித்திருக்கிறார்கள். புகார் அளிக்கப்பட்ட பிறகு போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வருகிறார்கள். அதன் பிறகு போலீசார் தரப்புல ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. அதாவது பெண்கள் அந்த இளைஞர்களினுடைய காரை உரசி இருக்கிறார்கள், உரசி விட்டு நிற்காமல் சென்றிருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் அந்த இளைஞர்கள் வந்து பெண்களின் காரை துரத்தியதாக ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அந்த பெண்கள் தரப்பிலிருந்து பேசிய ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அதாவது நாங்கள் காரை இடிக்கவே கிடையாது அப்படிங்கிறது அந்த பெண்கள் தரப்பிலிருந்து கூறியிருக்கிறார்கள். இந்த விவகாரத்துல பெண்கள் சென்ற காரை துரத்தி சென்று தாக்குவது தவறு எனவும் போலீசார் வந்து அந்த இளைஞர்கள் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் முன்பாக 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில தற்போது கூடுதலாக தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அவர்களை தீவிரமாக தேடி வருகிறார்கள். பெண்களை மிகவும் அச்சுறுத்தும் விதமாக நள்ளிரவுல சென்னையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் அரசியல் கட்சியினரும் தங்களினுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். பெண்கள் அந்த காரை உரசியே இருந்தாலும் இது குறித்து அந்த இளைஞர்கள் போலீசாரிடம்தான் புகார் கொடுத்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் பெண்களை துரத்தி சென்று அவர்களை அச்சுறுத்தி இருக்கிறார்கள். இந்த மாதிரி கருத்துக்களையுமே தற்போது பார்க்க முடிகிறது. தற்போது இந்த வழக்குல கிழக்கு கடற்கரை சாலையில பெண்களை காரில் துரத்திய வழக்குல கார் உரிமையாளரை கண்டறிவதில் சிக்கல் ஏற்பட்டதாக தற்போது ஒரு அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த கார் வந்து பலரிடம் கைமாறி உள்ளதால் அதுல வந்த இளைஞர்கள் யார் என்பதை கண்டறிவது போலீசாருக்கு சவாலாக அமைந்திருக்கிறதாம். ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில தற்போது கூடுதலாக ஒரு தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த இளைஞர்களை பிடிக்க போலீசார் தீவிரம் காட்டி வருகிறார்கள். மேலும் குடும்பத்தோடு 4 பெண்கள் அந்த காரில் இருந்திருக்கிறார்கள். இளைஞர்கள் 5க்கும் மேற்பட்டவர்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மிகவும் அச்சுறுத்தும் வகையில காரை வழிமறித்து அங்கிருந்து ஓடி வருகிறார் ஒரு இளைஞர்.
பார்க்கும் போதே பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அது அமைந்திருக்கிறது. இதற்கு போலீசார் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட விளக்கம் என்னன்னா, அவர்கள் காரை உரசி இருக்கிறார்கள், அதனால் இளைஞர்கள் துரத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா புகார் கொடுத்த அந்த பெண்கள் தரப்பிலிருந்து ஒரு தகவல் வெளியானது, காரை நாங்கள் இடிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது இந்த விவகாரத்துல போலீசார் கூடுதலாக தனிப்படை அமைத்து அந்த இளைஞர்களை தேடி வருகிறார்கள். முழுமையான விசாரணைக்கு பிறகே ECRல என்னதான் நடந்தது அப்படிங்கிறது குறித்து தகவல் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.